எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் எஸ் டி ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், தேய்பிறை அஷ்டமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்று யோகம் பிரீதி நாம யோகம் மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவம். இன்றைய நட்சத்திரம் உத்தரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அதாவதுங்க, இந்த அஷ்டமி வழிபாடுல வந்து இருவரும் அரிய சக்திகள் உண்டு. அஷ்டமினாவே தொல்லைகளை தீர்க்கின்ற அமைப்பு அந்த நாளில் இருக்கிறது என்று குறிப்பா நம்ம எடுத்துக்கணும். இப்ப இந்த நாளில் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த நாளுக்கான திதியை பிடித்து வெல்ல வேண்டும். சொல்றாங்க, திதியை பிடித்து வெல்வது என்பது இதுதான். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இந்த அஷ்டமி திதியில ரெண்டு மாறுபட்ட பலன் உண்டு. தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவர் வழிபாடு சிறப்பு. அது வளர்பிறை அஷ்டமிக்கு விஷ்ணு துர்கை வழிபாடு ரொம்ப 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 பக்காவா வேலை செய்யும். எத்தனை பெரிய பிழையா இருந்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அன்னை துர்காதேவி தீர்த்து வைப்பாள். அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு மேற்கொள்ளுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த சிறப்பை தரும். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் சற்று செலவுகள் கைமீறி போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. வரவுகள் இரு இருந்தாலும் செலவுகள் இந்த நாளில் கொஞ்சம் கூடத்தான் செய்யும். அதற்கேற்றாற்போல் செலவை கட்டுப்படுத்தி வாழ்க்கையில் வாழ்வது சிறப்பை தரும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டம் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றங்களும் உண்டு. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு. மகிழ்ச்சி, கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு. மனதை திடமாக வைத்து கொண்டு எல்லா விதமான பணிகளிலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு மிதுனத்துக்கின்றது இந்த இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அத்தனை வகையான எண்ணற்ற விஷயங்களும் இந்த நற்செயல்களும் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறாமல் இருந்தது இந்த நாளில் நிறைவேற்றப்படும். இறைவன் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு அந்த பணியை செய்ய காத்திருக்கிறான். உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சிகள் உண்டு, குடும்பத்தில் அமைதியான போக்கு தென்படும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள் இருந்த போதிலும் சில செயல்களில் அவசரம் காட்டாமல் இருப்பது கன்னியை பொறுத்த மட்டும் யோகத்தை தரும். இல்லை என்றால் தன நஷ்டம், பொருளாதார இழப்புகளை தருகின்ற அமைப்புகள் இருக்கிறது. சற்று கவனமாக இருப்பதுங்கிறது வந்து பெரிய ஒரு பாக்கியம்தான் உங்களுக்கு இன்னைக்கு. இந்த நாள்ல வந்து கவனமான பயணம் அல்லது கவனமான வாழ்க்கை முறையை செய்வதன் மூலம் இந்த கன்னிக்கு சிறந்த ஒரு அமைப்பும் யோகமும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றமும் உண்டு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மூன்று கிரக சேர்க்கை ஏகப்பட்ட நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் கொடுத்தாலுமே மனதும் உடலும் எப்பொழுதுமே சோர்வாக இருக்கும். இந்த நாள் பயணத்தில் கவனம் வைப்பது மிகுந்த சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாள்ல நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டீங்க. இன்னும் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ ரொம்ப ஒரு ஒரு உங்க பயணமே அப்படிதான் இருக்கும். இந்த நாள் ஆர்வம் மிகுதியால் அனைத்து விஷயங்கள்ல இருந்து நீங்க ஜெயிச்சுக்கிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான இருக்கிற விஷயங்கள் இந்த நாள்ல நடக்கும். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் ஏதேனும் இனம் புரியாத பய உணர்வு வந்து நீங்கும். மகரம் ரொம்ப ஜாகிரதையானவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி சந்திராசிரமம் நடக்கிறது. இந்த ரெண்டரை நாள்ல வந்து உங்களுக்கு பாடா படுத்திட்டோம். ஒருத்தர் யாரும் ஒண்ணு சொல்லலைனாலும் சொன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க அதே மாதிரி நடப்பீங்க. அதுதான் பிரச்சனை. இந்த நாளில் கவனமுடன் பயணிப்பது சிறப்பை தரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் எல்லா வகையிலும் வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வரவுகள்னா சும்மா இல்லைங்க, ஒரு பெரிய பெரிய தொகைகளே வந்து சேர்க்கின்ற அமை அமைப்புலாம் உங்ககிட்ட இருக்கு. இந்த நாள்ல வந்து கிடைக்கிறதை அப்படியே ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. வெற்றி, கேளிக்கை, கொண்டாட்டங்கள் அத்தனையும் நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.